மூவாலூர் ராமாமிர்தம் அம்மாவிற்கு உதவிய சிவகிரி ஜமீன் வெள்ளைத்துறைச்சி நாச்சியார் அம்மாள். ஆம், சிவகிரி ஜமீன் வெள்ளைத்துறைச்சி நாச்சியார் என்பவருக்கு நமது இசைவேளாளர் சமூகம் ஒரு வகையில் கடமைப்பட்டுள்ளது. இவர் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மாவிற்கு பெரும் அளவில் பொருளாதார உதவிகளை செய்து நமது சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் பெரிதும் உதவியவர் ஜமீன்தாரணி வெள்ளைத்துறைச்சி நாச்சியார் அம்மா அவர்கள். நமது சுதா பௌர்ணிகா உறவான தாய் வழி உறவு முறை கொண்ட இனத்தில் பிறந்து சிவகிரி ஜமீனின் மூன்றாவது மனைவியாக வாழ்ந்து வந்தவர் வெள்ளைத்துறைச்சி நாச்சியார் அம்மாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து தென்காசி செல்லும் சாலையில் 30 கல் தூரத்தில் உள்ள சிவகிரி என்னும் ஊர் உள்ளது. அந்த ஊரின் ஜமீன்தாரணி தான் இவர். இவர்களின் சொத்து எங்கெங்கு இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாதாம். அக்காலத்தில் சென்னையில் சிவகிரி ஜமீனுக்கு சொந்தமான சொத்துக்கள் என்று 100க்கு மேற்பட்ட இடங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. அதில் சென்னை காஸ்மோபாலிட்டன் கிளப், சட்டக்கல்லூரி மாணவர்கள் விடுதி, ஸ்பென்சர் பிளாசா கட்டிடம், சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒரு பகுதி, மயிலாப்பூர் சிவன் கோவில் உள்ளிட்டவை இன்னும் பல சொத்துக்களில் அடக்கம். இவருடைய சொத்துக்களில் தமிழ்நாட்டில் இல்லாத இடமே இல்லை என்கின்றார்கள். பல கோடி ரூபாய் பெருமான சொத்துக்களை கொண்டிருப்பதுதான் சிவகிரி ஜமீன். இவருக்கு பின்பு சமீப காலம் வரையில் இருவேறு சமூகத்தினரிடையே சொத்துக்கள் யாருக்கு என தகராறு நீதிமன்றம் வரை சென்றது. இவரின் சொத்துக்கள் சுவிஸ் வங்கியில் உள்ளது என்று கூட நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டதாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் மீது அபார பக்தி கொண்டவர் இவர். மாதம் ஓர் இருமுறை ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆண்டாள் நாச்சியாரை தரிசித்து போவாராம். குறிப்பாக சொல்லப்போனால் ராமாமிர்தம் அம்மாள் அவர்கள் எழுதிய மதிபெற்ற மைனர் என்ற புத்தகம் வெளிவர பெரும் அளவில் உதவியதோடு அந்நூலில் முன்னுரையும் எழுதியுள்ளார். 1925ஆம் ஆண்டுதான் நமது இசைவேளாளர்களின் முதல் மாநாடு மயிலாடுதுறையில் நமது ராமாமிர்தம் அம்மாவால் நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டிற்கு பொருளுதவி செய்து தமிழ்நாட்டின் தென்பகுதியான ஸ்ரீவில்லிபுத்தூர், தேவதானம், திருத்தங்கல் போன்ற ஊர்களில் உள்ள தேவதாசி பெண்களை ஒன்று திரட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் கோயிலைச் சேர்ந்த இசைவேளாளர் பெண் குஞ்சம்மாள் என்பவர் தலைமையில் மயிலாடுதுறையில் இசைவேளாளர் மாநாட்டிற்கு அனுப்பி வைத்தார். வரும் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மாவின் நினைவான 27/6/2024 அவரை நினைவில் கொள்வோமாக. இப்படிக்கு ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் சமூக நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.